ட்ரைடு மேங்கோ பார், உலர்ந்த மாம்பழ ரோல் கடைகளெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். இந்த மாம்பழ சீசனில் கண்டிப்பாக ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி செய்யறதுக்கு. இதுக்கு ரெண்டு மாம்பழம் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. கழுவி தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துண்டுகள் போட்டுக்கோங்க. பெரிய பெரிய துண்டுகளாகவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கத்தான் போகிறோம். நல்லா நைஸாக தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு அரைச்ச விழுது அளந்துக்கோங்க. எனக்கு ரெண்டு கப்பு விழுது வந்தது. இந்த அரைச்ச விழுது ஒரு பேனில் சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கிண்ட ஆரம்பிங்க. இப்போ வந்து கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் போன உடனே ஒரு கப்பு சர்க்கரை ரெண்டு கப்பு விழுதுக்கு போட்டுட்டு நல்லா மறுபடியும் கைவிடாமல் கிண்டுங்க. நல்லா திக்காய் வரும்போது அடுப்பை கம்மி பண்ணிவிடுங்க. பேனை விட்டு இது மாதிரி நல்லா வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவின தட்டில் சேர்த்துக்கோங்க இந்த மாதிரி. அப்புறமா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரொம்ப லேசாக நான் ஸ்ப்ரெட் பண்ணல, கொஞ்சம் திக்காவே தான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். வெயிலில் வச்சுக்கோங்க, ஒரு துணியால் மூடிக்கோங்க. ரெண்டு நாளில் நல்லா காஞ்சிரும். வெயில் ரொம்ப இல்லைன்னா ஃபேனு கடியில் கூட உங்கள் உள்ளே வச்சுக்கலாம். வெயில் போன அப்புறமா இந்த மாதிரி நல்லா காஞ்ச அப்புறமா ஓரெல்லாம் இந்த மாதிரி கத்தியால் எடுத்துட்டு அப்படியே கையால் இழுத்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி வந்துடும். ஆம் பாப்படு சொல்லுவாங்க ஹிந்தியில். இப்போ பாருங்கள் என்ன அழகான கலர் வந்திருக்குன்னு. இப்போ வந்து நம்ம உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். சர்க்கரை அளவை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். மாம்பழம் நல்லா திரிப்பாக இருந்ததுன்னா சர்க்கரை அளவை கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதை வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நிறைய இருக்குன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், கொஞ்சமாக தான் வெளியிலே வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.